அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி அறுபத்தி ஆறு மற்றும் நூற்றி அறுபத்தி ஏழாம் பாடலை கவனிப்போம். தான் எங்கே என்று பார்ப்பதென்றால் மூலம்பாறு, தானெங்கே என்று பார்ப்பதென்றால் மூலம்பாறு, தருகுறும் பொறுமிலே செருக்கும் காணுமோ சொல். ஆனெங்கே ஆதாரத்தலமும் காணும், அட்டான முப்பாலும் கூர்ந்து காணும். கூனெங்கே தமர்வாசற்கு உட்புகுந்தால் கோடிமதி கோடிமதி கூறண்ணாது. பூனெங்கே பூரணத்தின் கரையோ காணோம், புகுந்துடனே காந்த அயம் போல் பொருந்தும் காணே. பொருந்துவதும் எவ்வாறோ என்று கேட்கில் பெருந்தீபம் உள் உண்ட திரிபோல் பெரும் தீபம் உண்ண உன்ற திரி நெய்போல் போலும் வருந்துவது வருணசலம் ரவி உண்டாப்போல் மகா ஐந்து வண்ணம் உண்டாம் படிகம் போலும் தருந்துவது சலத்துள் அடங்கும் குமிழி போலும் சத்தமவன் கூப்பிட்டு கேட்டாற் போலும் ஒருந்துவதும் ஒடுங்குவதும் இதுவே மார்க்கம், ஒருந்துவதும் ஓங்குவதும் இதுவே மார்க்கம். உத்தமனே மனத்துடனே உண்ணு உன்னே. சித்தர் போகர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் வாசியோகத்தை பற்றிய குறிப்பிடுகிறார். இந்த வாசியோகம் செய்தார் கோடிமதி கோடிமதி கூறண்ணாது, கோடி மதி கோடி ரவி கூறண்ணாது, கோடி சூரியனைப் போலவும் கோடி சந்திரனைப் போலவும் ஒளியில் கன்றுக்கு தோகும். பூனைங்கே க பூரணத்தின் கரையோ காணாம், பார்த்தா எல்லையே தெரியாது. நம்ம அந்த பூரணத்தின்னா அந்த முழுதில் முழுது, அதாவது முழு சுழிமுனை கரையே பார்க்க முடியாது. புகுந்துடனே காந்தயம் போல் பொருந்துங்கானே. காந்தத்தை அய எப்படி இழு இரும்பு எப்படி இழுக்குதோ அது மாதிரி இந்த சுழுமுனை பகுதியில் வாசியோகம் செய்தால் இழுத்து கொள்ள என்கிறார்.
அப்போ பொருந்துவது எவ்வாறு என்று கேட்கில், பெருந்தீபம் பெருந்தீபம் உண்ணும் திரி நெய்யை போலங்கிறார். தீபத்தில் நெய்யை நல்ல விளக்கில் நல்ல பெருசாக தீபத்தை போட்டுட்டு அந்த விளக்கை ஏற்றி விட்டால் எந்த அளவு நெய்யை அந்த திரி குடிக்குதோ, அந்த தீபம் அந்த அளவு குடிக்குதோ, அது மாதிரி உனக்கு இந்த வாசியோகம் சித்திக்கும் என்று சொல்கிறார். வருந்துவதும் வருணசலம் ரவி உண்டா போல். மழை பெஞ்ச தண்ணி கிடந்துச்சுன்னா அந்த தண்ணியை வந்து சூரியன் வெப்பத்தில் காணாமல் போகுமா? பாருங்கள் எவ்வளோ அழகாக சொல்கிறார். வருந்துவது வருணசலம் ரவி உண்டா போல், மகா ஐந்து வண்ணம் உண்ட ஸ்படிகம் போலும். ஐந்து கலர் ஒரு ஸ்படிகத்தை எடுத்து வை வைத்து பார்த்தீர்கள் என்றால் அதன் உள்ளே ஐந்து கலரும் கட்டாயமாக பார்க்கலாம். அதுவே சுத்தமான படிகம். தருந்துவது சலத்துள் அடங்கும் குமிழி போலுன்றார். ஒரு தண்ணியில் சலத்தில் குமிழின்னா அப்படியே நீர் குமிழின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தொட்டா எப்படி உடஞ்சிக்குதோ அது மாதிரி நீ இந்த வாசியோகத்தை செய்யும்போது பூரண சுபத்துவம் உனக்கு கிடைக்கும் அப்படி என்கிறார். பொருந்துவதும் ஓங்குவதும் இதுவே மார்க்கம். நீ அதை செய்கிறதும் செய்து வளர்வதும் இதுதான் அந்த செயல். உத்தமனே மனத்துடனே ஒன்று ஒன்று உன்னுடைய மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த வாசி யோகத்தை செய்தீர்கள் என்றால் நீங்கள் நோய் இல்லாமல் வாழலாம் என்று சொல்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.